அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Vayalaga Vanoli யூடியூப் சேனலில் எதை பற்றின தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாய்லெட் கிளினர் அதை செய்கிறது எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து ஃபினாயில் செய்கிறத பற்றி நம்ம வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து டாய்லெட் கிளினர் நம்ம வெளியில் கடையில் வாங்குற மாதிரியே சூப்பராக செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு லிட்டருக்கான டாய்லெட் கிளினர் செய்கிறதுக்கு வந்துட்டு அரை லிட்டர் வந்து நம்ம தண்ணி எடுத்துருக்குறோம். அரை லிட்டர் வந்து ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துருக்குறோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஆசிட் தின்னர் வந்து இருபத் இருபத்தஞ்சி எம்எல் வந்து எடுத்துருக்குறோம். இது வந்து colour blue colour blue colour வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்திருக்கோம். சென்ட் நமக்கு தேவையான சென்ட் எடுத்திருக்கோம். நான் வந்து லெமன் சென்ட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரை லிட்ரு தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிட் தின்னர் இருக்கு இல்லையா, இந்த ஆசிட் தின்னரை நம்ம ஊற்றி கலக்க போகிறோம். இப்படி நீங்கள் கலக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஊற்றுனீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நல்லா உங்களுக்கு ஒயிட் கலரில் பால் மாதிரி வந்துடும். இது கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாகும். உங்களுக்கு அந்த பதம் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த தண்ணி ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு ஒயிட் கலராக மாறியிருக்கு. நல்லா இதை கிண்டிட்டு கொஞ்சம் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அதோட திக்னஸ் கூடுறதை நம்ம பார்க்க முடியும். இந்த ஆசிட் தின்னரை ஊற்றி நம்ம கலக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வந்து ஹெச்ஆர்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஆசிட் தின்னர். இதை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப கம்மி ரேட்டு தான், பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் தான் அது வந்து உங்களுக்கு இருக்கும். இருபத்தஞ்சி எம்எல் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு லிட்டர் செய்ய போகிறோம்னு சொன்னேன் இல்லையா. அடுத்ததில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல். நீங்கள் இந்த ஹெச்சிஎல்லை பயன்படுத்தும் பொழுது வந்து கட்டாயம் க்ளோஸ் போட்டுக்கணும். ஏன்னா வந்துட்டு இது வந்து எரிச்சல் தரக்கூடியது ஒரு ஆசிட்டு. நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால நான் க்ளோஸ் போடாமல் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கட்டாயமாக க்ளோஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போயே அதில் வந்து ஒரு புகையெல்லாம் வந்துட்டுருக்கு. இது வந்து ரொம்ப கவனமாக வந்து நம்ம அதில் ஊற்றணும். இப்போ நம்ம ஹெச்சிஎல்ல ஊற்றணுன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நல்ல ஜெல் ஃபார்மில் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த லிக்யூடு ஃபார்ம் ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாக இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். நீங்கள் கையில எல்லாம் கலக்கக்கூடாது, க்ளோஸ் போட்டுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா குச்சி வச்சு தான் நீங்கள் வந்து இதை வந்து கலக்கணும். நல்லா ஜெல் ஃபார்மில் உங்களுக்கு வந்து அது வந்துடுச்சு. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா கெட்டியாகும். இப்போ நார்மலாக நீங்கள் வாங்குகிற பாத்ரூம் கிளீனரை விட இது நல்லா கெட்டியாகவே இருக்குது. நல்லா கொஞ்சம் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மாஸ்க்கு போட்டுக்கிட்டால் கூட ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு அந்த இது சேராது இல்லையா, அவங்களாம் மாஸ்க் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜெல் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா.
இப்போ நம்ம இதில் வந்து மூணே மூணு பொருள் தான் சேர்த்துருக்குறோம். தண்ணி அரை லிட்டர் தண்ணி, அரை லிட்டர் ஹெச்சிஎல், இருபத்தஞ்சு எம்எல் வந்து ஆசிட் தின்னர் சேர்த்துருக்கோம். இந்த மூணு பொருள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மூணு பொருளோட ரேட்டும் மொத்தமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய டாய்லெட் கிளீனர் வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டரே வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே வந்து விற்பனை பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நமக்கு வந்து இன்னும் குவாலிட்டியாகவும் இருக்கும். நமக்கு வேணுங்கிற மாதிரியாக செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபினாயில் யூஸ் பண்ணுறதை விட டாய்லெட் கிளீனர் யூஸ் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா கிருமிகள் வந்து முற்றிலுமாக வந்து அழியுது. அதாவது பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கரை, இந்த மஞ்சள் கரையெல்லாம் படிஞ்சிருக்கும் டாய்லெட்டில், அது நல்லா வந்துட்டு போயிடும். அதே போல் அதில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் போயிடும். ஏன்னா நம்ம ஹெச்சிஎல் பயன்படுத்துறதுனால அது வந்து கிருமிகளை வந்து கொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கலக்கிட்டோம். நல்லா வந்து உங்களுக்கு வந்து இந்த தின் ஃபார்மில் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து கலரையும் செண்டையும் மட்டுமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ப்ளூ கலரு. இப்போ நான் வந்து கலரை கொஞ்சமாக ஊற்றிட்டு உங்களுக்கு நான் கலக்கி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கடையில் வாங்குகிற மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு நல்ல கலர் ஃபார்மில் வந்துட்டு உங்களுக்கு வந்து டாய்லெட் கிளீனர் கிடச்சிருக்கு. அஞ்சு நிமிஷம் வேலை தான். ஆனால் வந்து நம்ம வந்து இதை செஞ்சு வீட்டில் வச்சு பயன்படுத்தும் பொழுது இன்னமும் குவாலிட்டியாகவும் இருக்கும். அங்கே வாங்குறத விட கம்மி ரேட்லேயே நமக்கு கிடைக்கிது. பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு டாய்லெட் கிளீனர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே ஃபார்மில் அதே கலரில் உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை விட நல்லா கெட்டியாகவே இருக்குது. இதை நீங்கள் வந்து உடனே யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான சென்ட்டு நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு என்ன கலர், உங்களுக்கு என்ன சென்ட்டு பிடிக்குமோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ வந்து உங்களுக்கு வாசனை வேணுமோ அதுக்கு தக்கன நீங்கள் சென்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி டாய்லெட் கிளீனர் எப்படி செய்கிறது அப்படின்றத சொல்லியிருக்கேன். இதில் வேறு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இதோட மொத்த மதிப்பே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் அவ்வளோதான் இருக்கும். ஒரு லிட்டரே வந்து ஐம்பது ரூபாய்க்குள்ள நம்ம செய்ய முடியும். நீங்கள் வெளியில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது இன்னும் குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற வந்து டாய்லெட் கிளீனரில் வந்து நம்ம பாட்டிலில் அடைச்சி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
நல்லா உங்களுக்கு கெட்டியாக இருக்குது. நம்ம கடைகளில் வாங்குறத விட இது நல்லா கெட்டியாகவும் இருக்குது. அதே கலரில் அதே வாசனையில் குவாலிட்டியாகவும் நம்ம வந்து வீட்டிலே செய்ய முடியும். நீங்கள் இதை வந்துட்டு நூறுரூபாலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்குமே வந்துட்டு லோக்கலில் சேல்ஸ் பண்ணலாம். நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து உங்கள்கிட்டே வாங்கிப்பாங்க. இப்போ பாருங்கள், ஒரு லிட்டருக்கு கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் வந்துட்டு டாய்லெட் கிளினர் எப்படி செய்கிறதுன்றதை அஞ்சு நிமிஷத்தில் கற்றுக்கிட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். இது போல் நிறைய இன்ஃபர்மேட்டிவான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். நன்றி.